பாக்கியலட்சுமி சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். ராதிகாவோட வீட்டுக்கு போன கோபி அங்கே ராதிகா இல்லைன்னு தெரிஞ்சுக்கிட்டு மறுபடியும் பாக்கியா வீட்டில் வந்து ரொம்பவே சோகமாக உட்காந்துருக்கிறத பார்த்துட்டு பாக்கியா திட்ட ஆரம்பிக்கிறாங்க. என்ன கோபி இது, ராதிகா தான் வேணும்னு அவங்கள கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க, கொஞ்சம் கூட பொறுப்பே இல்லாமல் இப்படி ராதிகா எங்கேயோ போயிட்டாங்கன்னு வந்து இந்த வீட்டில் இருக்கீங்க. ராதிகா எங்கேன்னு தேடி போங்க, நீங்கள் உங்கள் குடும்பத்தோடு சேர்ந்து சந்தோஷமாக வாழணும். உங்கள் அம்மா பேச்சை கேட்டுக்கிட்டு இப்படியே இந்த வீட்டில் இருந்தீங்கன்னா ராதிகா உங்களை ஒரேடியாக பிரிஞ்சிருவாங்க. அப்புறம் ராதிகா இல்லாத வாழ்க்கையை நீங்கள் நினச்சி கூட பார்க்க முடியாத ஒரு நிலைமைக்கு போயிடுவீங்க கோபி. முதல்ல ராதிகாவை போயிட்டு பாருங்க, சமாதானமாக ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து வாழுங்க. இந்த வீட்டில் இனி நீங்கள் இருக்க வேண்டாம் கோபி அப்படின்னு இங்கே பாக்கியா பேசுறதெல்லாம் கேட்டுட்டு கோபிக்கு தாங்கவே முடியல. உடனே இங்கே ஈஸ்வரி சொல்கிறாங்க, வேண்டாம் கோபி, அந்த ராதிகா வீட்டுக்கு நீ போகவும் வேண்டாம், ராதிகாவை தேடி நீ அங்கே இங்கன்னு எங்கேயும் அலையவும் வேண்டாம், நீ அம்மா வீட்லேயே இருப்பா. பாக்கியா நீ வாயை மூடிட்டு இரு பாக்கியா அப்படின்னு சொல்கிறாங்க. அத்தை போதும் அத்தை, இத்தனை நாள் உங்கள் பையனுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தீங்கல்ல, அது வரைக்கும் போதும். ஆமாம், இதே உங்கள் பொண்ணு இனியாவுக்கு இப்படி ஒரு நிலைமை வந்திருந்தா நீங்கள் என்ன செஞ்சுருப்பீங்க? இனியாவோட வீட்டுக்காரர் இப்படி இனியா வேண்டான்னு சொல்லி அவர் பாட்டுக்கு வேற ஏதோ வீட்டில் போய் இருந்தா நீங்கள் அமைதியாக இருப்பீங்களா என்ன? பேசாமல் நீங்கள் செய்கிறதெல்லாம் தப்புன்னு உணர்ந்து ராதிகா கிட்ட மன்னிப்பு கேட்டு அவங்க கூட ஒன்று சேர்ந்து வாழுங்க கோபி, முதல்ல இங்கேருந்து கிளம்புங்க அப்படின்னு சொல்லி ராதிகா ராதிகாவை பார்க்க சொல்லி கோபியை உடனே வெளியில அனுப்பிடுறாங்க பாக்கியா. ராதிகாவை தேடி போன கோபியும் ராதிகாவோட புது வீட்டுக்கே போய் ராதிகாவோட நிலைமையை பார்த்து கண்ணீரோட நிற்கிறத பார்த்துட்ட உடனே இங்கே கமலா வாங்க மாப்பிள்ள வாங்க உள்ள வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட ராதிகா பதில் பேச முடியாம அமைதியா நிற்கிறாங்க. உடனே கோபியும், என்ன ராதிகா என்னை பிரிஞ்சு போயிடலான்னு நினச்சி இப்படி வீடெல்லாம் மாத்திட்டு வந்துட்டியா? ஏன் ராதிகா இப்படி ஒரு முடிவெடுத்த? நீயும் மையவும் இல்லாமல் என்னால் எப்படி தனியாக வாழ முடியும்? என்னை புரிஞ்சுக்காம இப்படி செஞ்சுட்டியே ராதிகா, எல்லாத்துக்கும் காரணம் நான் தான். பாக்கியா சொன்னதுக்கு அப்புறமா தான் எனக்கே புரிய வந்தது. இத்தனை நாள் நான் உன்னை பிரிஞ்சு இருந்துட்டேன், எங்கள் அம்மா பேச்சை கேட்டுட்டு அந்த வீட்லேயே இருந்துட்டேன் ராதிகா. அது மட்டும் இல்லாமல் நான் செஞ்ச தப்பால தானே நீ இப்படி ஒரு முடிவெடுத்திருக்க, என்னை மன்னிச்சிரு ராதிகா அப்படின்னு கோபி ரொம்பவே ராதிகா கிட்ட மன்னிப்பு கேட்டு அழுகும்போது கமலா சொல்கிறாங்க, பாத்தியா ராதிகா உன் அருமை புரிஞ்சுக்கிட்டு கோபி மாப்பிள்ளையே தேடி வந்துட்டாரு. மாப்பிள்ள நீங்கள் இனி அந்த பாக்கியா வீட்டுக்கு போக வேண்டாம், பேசாமல் இதே வீட்டில் இங்கேயே எல்லாரும் சந்தோஷமாக இருங்க. நீங்கள் ராதிகா கூட இருந்தாதான் ராதிகா நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருப்பா. அதை புரிஞ்சுக்காம என்ன மாப்பிள்ள நீங்கள் இத்தனை நாள் அங்கே இருந்துட்டீங்களே, உங்களை பார்க்க வரும்போதெல்லாம் என் பொண்ணு ராதிகா அங்கே அவமானப்பட்டு நின்றுருக்கா. உங்கள் அம்மா ஈஸ்வரி என்னெல்லாம் பேசியிருக்காங்க தெரியுமா? ஏன் மயு கூட அப்பா வரமாட்டாங்களான்னு உங்கள் நினப்பாவே தான் இருந்தா தெரியுமா? மயுவோட பிறந்த நாளைக்காவது நீங்கள் வந்திருக்கலாம் மாப்பிள்ள. அப்படி வந்திருந்தா ராதிகா கண்டிப்பாக அந்த வீட்டை காலி செஞ்சுட்டு இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்கவே மாட்டா. என்னதான் இருந்தாலும் நீங்கள் மனசு மாறி வந்ததே எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குது ராதிகா. அதான் கோபி மாப்பிள்ள வந்துட்டாருல, நீ மனசு விட்டு பேசு, ரெண்டு பேரும் இடையில என்ன பிரச்சனை இருந்தாலும் சமாதானமாயிருங்க அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்காங்க கமலா. உடனே ராதிகா கேட்குறாங்க, எதுக்கு கோபி என்னை தேடி வந்தீங்க?
நான் பக்கத்தில் இருக்கும்போதே கொஞ்சம் கூட பொறுப்பு இல்லாமல் என்னை பார்க்க வராமல் மயு மேலே அக்கறையே இல்லாமல் இருந்தீங்களே, இப்போ எதுக்கு என்னை தேடி வந்தீங்க கோபி? இப்போ உங்கள் அம்மா உங்களை போக சொல்லிட்டாங்களா? பாக்கியா வீட்டில் இருக்கக்கூடாதுன்னு யாராவது சொல்லிட்டாங்களா? அதனால தான் என்ன தேடி வந்தீங்களா கோபி அப்படின்னு ஈஸ்வரி அப்படின்னு இங்கே ராதிகா கேட்குறாங்க. அதுக்கு கோபி அழுதுகிட்டே, இல்லை ராதிகா, எங்கள் அம்மாவும் சொல்லலை, வேறு யாரும் சொல்லலை, பாக்கியா பேச்சை கேட்டேன். அது மட்டும் இல்லாமல் பாக்கியா நீயும் நானும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறா. அது மட்டும் இல்லாமல் பாக்கியா சொல்லி தான் நீ இங்கேருந்து கிளம்பிட்டேன்றதே எனக்கு தெரிய வந்தது. என்னை மன்னிச்சிரு, நான் உன்னை கவனிக்காமல் பொறுப்பே இல்லாமல் அந்த வீட்டில் என் சந்தோஷம்தான் முக்கியம்னு என் அம்மா கூடயும் என் பசங்களும் தான் வேணும்னு ஒரு முடிவெடுத்து அங்கே இருந்தது பெரிய தப்புன்றதை நான் உணர்ந்துட்டேன். நீங்களும் என் குடும்பம் தானே, நீங்கள் எதுக்கு பிரிஞ்சு இருக்கணும், என்னை மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லி ரொம்பவே அழுகிறாரு கோபி. இதை பார்த்துட்டு மயு சொல்கிறாங்க, அப்பா நீங்கள் திரும்பி வந்தது எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குப்பா. அந்த வீட்டுக்கு நீங்கள் வருவீங்களோ வரமாட்டீங்களோ, இல்லை அம்மாவும் நீங்களும் பிரிஞ்சிருவீங்களோ அப்படின்னு ஒவ்வொரு நாளும் இதையே நினச்சிட்டு இருந்தேன். என்னால் ஒழுங்காக படிக்க கூட முடியலப்பா. ஆனால் மறுபடியும் நீங்கள் எங்களை தேடி வந்திருக்கிறீங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குப்பா அப்படின்னு மயு அழுகிறத பார்த்துட்டு கோபியால் தாங்கிக்கவே முடியல. உடனே ராதிகாவும், பார்த்தீங்களா கோபி, என்னை விட மயு உங்கள் மேலே எவ்வளோ பாசம் வச்சிருக்கான்னுட்டு. ஆனால் உங்களோட எண்ணம் எல்லாமே உங்கள் பசங்க இனியா, செழியன், எழில் எல்லார் மேலேயும் இருக்கே தவிர்த்து நீங்கள் மயுவை கூட பார்க்க வரவே இல்லை. மயுவோட பிறந்த நாளைக்கு நீங்கள் வந்து வாழ்த்து தெரு வாழ்த்து சொல்லியிருந்தா கூட மயு அவ்வளோ சந்தோஷமாக இருந்திருப்பா தெரியுமா. நீங்கள் எதுக்கும் வராமல் இருக்க போய் தான் கோபி இனி நீங்கள் என்னை பார்க்க வரமாட்டீங்க அப்படின்னு நினச்சி தான் நான் அங்கேருந்து இங்கே வந்துட்டேன் கோபி. இனிமேல் நான் உங்கள் வாழ்க்கையில் வரவே கூடாது, உங்களால் எனக்கு சந்தோஷமே இல்லை, உங்களை கல்யாணம் பண்ணது பெரிய தப்புன்னு உணர்ந்து தான் நான் இப்படி ஒரு முடிவெடுத்தேன். இதுக்கு மேலே நான் என்ன கோபி செய்ய முடியும்? உங்களுக்காக நான் எவ்வளவோ அவமானப்பட்டிருக்கேன். உங்கள் பசங்க கிட்டையும் உங்கள் அம்மா கிட்டையும் உங்கள் அம்மா முன்னாடியும் தலை குனிஞ்சு நின்றுருக்கேன். எல்லாத்துக்கும் காரணம் நீங்கள் என் வாழ்க்கையில் வேணும்னு தானே கோபி. ஆனால் நீங்கள் என்னை பற்றி கொஞ்சம் கூட யோசிக்காமல் இப்படி இருந்துட்டீங்களே, உங்கள் அம்மாவோட பேச்சை கேட்டுக்கிட்டு அதுவும் அந்த பாக்கியா வீட்டில் போய் இருந்துட்டீங்களே கோபி, அதான் என்னால் தாங்க முடியல அப்படின்னு ராதிகா சொல்லி ரொம்பவே அழுகுறாங்க. இங்கே ராதிகாவோட வீட்டுக்கு போன கோபியும் ராதிகாவையும் மயூவையும் சமாதானப்படுத்துறாரு. நல்லபடியாக பேசி அவங்க ரெண்டு பேருக்கும் புரிய வைக்கிறாங்க. ராதிகா, நீ என் அம்மாவை பற்றி தப்பாக நினச்சிட்டு இருக்க. என் அம்மா என் மேலே அவ்வளோ பாசம் வச்சுருக்காங்க. அதனால தான் அம்மா கூப்பிட்ட உடனே பதில் பேச முடியாமல் நானும் பாக்கியா வீட்டுக்கு போயிட்டேன். ஆனால் என் அம்மா கூடயும் பசங்க கூடயும் அவ்வளோ சந்தோஷமாக இருந்தேன். இப்போ கூட பாக்கியாவை இத்தனை நாள் நான் தப்பாக நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் பாக்கியா என் வாழ்க்கையை பற்றியும் உன் வாழ்க்கையை பற்றி மட்டும்தான் யோசிக்கிறா தெரியுமா. நமக்கு நல்லது நடக்கணும்னு நினச்சி தான் பாக்கியா என்னை இப்படி அனுப்பி வச்சா. என்னன்னு சொல்கிறது, இத்தனை நாள் பாக்கியாவை நான் தப்பாக நினச்சது எல்லாமே எல்லாமே தப்பு அப்படின்றத நான் புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு பாக்கியாவோட பெருமையை பற்றி இங்கே ராதிகா கமலா முன்னாடி பேசிகிட்டு இருக்காரு கோபி. இதை பார்த்த ராதிகாவும் கமலாவும் நல்லாவே புரிஞ்சுக்கிறாங்க. பாக்கியாவால் தான் கோபி இப்படி மனசு மாறி மறுபடியும் இப்படி தேடியெல்லாம் வந்திருக்காருன்றதை நல்லாவே புரிஞ்சுக்கிறாங்க. இதை பார்த்த மையவும் கோபிக்கிட்ட கேட்குறாங்க, அப்பா இனிமேல் பாக்கியா ஆண்டி வீட்டுக்கு நீங்கள் போக மாட்டீங்கல்ல, எங்கள் கூட சந்தோஷமா இங்கே தானேப்பா இருக்க போகிறீங்க, அம்மாவை விட்டு பிரிஞ்சு போகாதீங்கப்பா. உங்களையே நினச்சி அம்மா வீட்டு வேலையும் செய்யாமல் ஆஃபீஸ் வேலையும் பார்க்க முடியாமல் ஒவ்வொரு நாளும் அழுதுகிட்டே இருக்காங்க. எனக்காக இல்லைனாலும் அம்மாவுக்காகவாது நம்ம எல்லாரும் ஒன்று சேர்ந்து வாழணும்ப்பா அப்படின்னு மயூ சொல்லும்போது, மயூமா கண்டிப்பாக உன்னையும் அம்மாவையும் உன் அம்மாவையும் பிரிஞ்சு நான் எங்கேயும் போக மாட்டேன். நான் எங்கே இருக்கணும் இனி நீங்களும் அங்கே தான் இருக்க போகிறீங்க, கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்ல, அதுக்கு கமலாவும் என்ன மாப்பிள்ள சொல்கிறீங்க, நீங்கள் இங்கே தானே இருக்க போகிறீங்க அப்படின்னு கேட்க, இல்லத்த எங்கள் அம்மா கிட்ட சொல்லிட்டு வந்திருக்கேன், கண்டிப்பாக நான் அந்த வீட்டுக்கு திரும்பி வருவேன்னுட்டு. என் அம்மாவும் என் பசங்களும் எனக்காக காத்துட்ருப்பாங்க. நான் மறுபடியும் அங்கே போகலைன்னா என் அம்மா ரொம்ப மனசு வேதனைப்படுவாங்க. இப்போ தான் அவங்க என்கிட்ட பேசாமல் இருந்ததெல்லாம் தப்புன்னு உணர்ந்து என்கிட்ட மன்னிப்பு கேட்டு என்னை மகனாக ஏற்றுக்கிட்டு மறுபடியும் என்கிட்ட நல்லா பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ நான் ராதிகா வேணும் மயூ வேணும்னு இங்கேயே இருந்துட்டேன்னு வைங்க, அப்புறம் என் அம்மா முகத்துலையும் முழிக்க முடியாது, என் பசங்களோட முகத்துலையும் முழிக்க முடியாது. ராதிகா நீ எதுக்கு என்னை பிரிஞ்சு தனியாக இந்த வீட்டுக்கு வரணும்னு யோசனை பண்ண? நீ பேசாமல் பாக்கியாவோட வீட்டுக்கு வந்திருந்தா நம்ம எல்லாரும் ஒன்றா அங்கேயே இருந்திருக்கலாம்ல அப்படின்னு கேட்குறாரு கோபி. உடனே ராதிகா, என்ன கோபி இப்படி பேசுறீங்க, அது பாக்கியாவோட வீடு, நீங்களே அங்கே இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருக்கேன். ஏன் கோபி, அந்த வீட்டுக்காக மொத்த பணத்தையும் நம்ம வாங்கிட்டு தானே அந்த வீட்டிலேருந்து வெளியில வந்தோம். மறுபடியும் பாக்கியாவுக்கு பிரச்சனை கொடுக்க நாம் எதுக்கு அங்கே போகணும்? தனியாகவே இங்கே சந்தோஷமா இருந்துடலாமே. உங்கள் அம்மா கூட நான் வந்து இருக்கிறதா? உங்கள் அம்மா என்ன சும்மா விடுவாங்களா? எதுக்கெடுத்தாலும் திட்டி அவமானப்படுத்தி மறுபடியும் வீட்டை விட்டு வெளியில போக வைக்க நிறைய திட்டத்தெல்லாம் போடுவாங்க. எதுக்கு கோபி உங்கள் அம்மா பக்கமே வரக்கூடாதுன்னு தான் நானும் நினைக்கிறேன். ஆனால் ஒவ்வொரு தடவையும் உங்களால் தான் நான் பாக்கியாவோட வீட்டில் வந்து இருக்க வேண்டியதாகவே இருக்குது. வேண்டாம் கோபி, அங்கெல்லாம் போக வேண்டாம், புரிஞ்சுக்கோங்க. நீங்களும் நானும் சந்தோஷமாக இருக்கணும்னா உங்கள் அம்மா பக்கம் போகாமல் தனியாக இருக்கிறது தான் நல்லது அப்படின்னு கோபிக்கு புரிகிற மாதிரி ரொம்பவே தெளிவாக எடுத்து சொல்கிறாங்க ராதிகா. அது எதையும் புரிஞ்சுக்காத கோபி, ராதிகா நீ சொல்கிறதெல்லாம் ரொம்ப தப்பு, எங்கள் அம்மா ரொம்ப நல்லவங்க, நீ வந்தன்னா கண்டிப்பாக உன்னை ஏற்றுப்பாங்க, எனக்காகவே உன் மேலே ரொம்ப பாசம் வைக்க ஆரம்பிப்பாங்க. நான் பிரிஞ்சு இருந்தாதான் நான் உன் கூட வாழ இருக்க போகிறேன்னு சொல்லி தனியாக வந்தாதான் எங்கள் அம்மாவால் தாங்கிக்க முடியாது. நீ என் கூட வா, அம்மா கிட்ட பேசி புரிய வச்சுக்கிறேன், நம்ம எல்லாரும் ஒன்றா சந்தோஷமாக ஒரே வீட்டில் இருக்கலாம் அப்படின்னு வரமாட்டேன்னு சொல்லி ஈஸ்வரிய ஈஸ்வரி மேலே உள்ள கோவத்தில் கோபி பேசுறதெல்லாம் தப்புன்னு நினச்ச ராதிகா பாக்கியா வீட்டுக்கு வரமாட்டேன்னு எவ்வளவோ அடம்பிடிக்கிறாங்க. ஆனால் கோபி பேசி புரிய வச்சு ராதிகாவையும் மயூவையும் பாக்கியாவோட வீட்டுக்கு வீட்டுக்கே மறுபடியும் கூப்பிட்டு வர முடிவெடுக்கிறாரு. இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருக்க கமலாவும் கோபி கிட்ட சொல்கிறாங்க, கோபி மாப்பிள்ள நீங்கள் எடுத்த முடிவு சரிதானான்னு ஒரு தடவைக்கு நூறு தடவை கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. அதுக்கப்புறமா ராதிகாவை அந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு போங்க. என்னதான் இருந்தாலும் அது பாக்கியாவோட வீடு. உங்கள் அம்மா அங்கே உங்களை பார்க்கறதுக்கு நானோ இல்லை ராதிகாவோ வந்தாலே சும்மா இருக்க மாட்டாங்க. இப்போ நீங்கள் ராதிகாவை கூட்டிகிட்டு போனால் பெரிய பிரச்சனை செஞ்சுருவாங்க. உங்கள் மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது, ஆனால் உங்கள் அம்மா ஈஸ்வரி மேலே எனக்கு கொஞ்சம் கூட நம்பிக்கையே இல்லை. உங்களை நம்பி தான் என் பொண்ணையும் என் பேத்தி மயூவையும் அங்கே அனுப்பி வைக்கிறேன், பிரச்சனை வராமல் நீங்கள் தான் பார்த்துக்கணும் அப்படின்ற மாதிரி கமலா சொல்கிறாங்க. அதுக்கு உடனே கோபியும் கவலைப்படாதீங்க அத்தை, நான் இருக்கேன்ல, இனி மயூவை பற்றியோ இல்லை ராதிகாவை பற்றியோ நீங்கள் யோசிக்கவும் வேண்டாம், கவலைப்படவும் வேண்டாம், நான் இவங்க ரெண்டு பேரையும் நல்லா பார்த்துக்கிறேன், எந்த பிரச்சனையும் வராது, எங்கள் அம்மாவுக்கு சொல்லி புரிய வச்சா கண்டிப்பாக ராதிகாவை மருமகளாக ஏற்றுக்கிட்டு நல்லபடியாக பார்த்துப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியாவோட வீட்டுக்கு போக கொஞ்சம் கூட விருப்பவே விருப்பப்படாத ராதிகாவையும் ஈஸ்வரியை பார்த்தாவே பயப்படுற மயூவையும் பாக்கியாவோட வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறாரு இங்கே கோபி. இன்னொரு பக்கம் இங்கே ஈஸ்வரி, என் பையன் கோபி போய் இவ்வளோ நேரம் ஆகுது, இன்னும் வீட்டுக்கு வரலையே அப்படின்னு யோசனை பண்ணிட்டு, செழியா உங்கள் அப்பா கோபிக்கு கொஞ்சம் ஃபோன் பண்ணி பாரேன், மறுபடியும் நம்ம வீட்டுக்கே திரும்பி வர சொல்லு, அது என்ன ராதிகாவை தேடி இவன் போகிறது, தன்னுடைய வீட்டுக்காரர் மேலே கொஞ்சம் கூட பொறுப்பே இல்லாத ராதிகா கோபிக்கிட்ட சொல்லாமல் வீட்டெல்லாம் காலி செஞ்சுட்டு போயிருக்கா. அது மட்டும் இல்லாமல் கோபி எதுக்கு ராதிகாவை தேடி போகணும், எனக்கு ரொம்ப குழப்பமா இருக்குது, ஃபோன் பண்ணி கோபியை முதல்ல வீட்டுக்கு வர சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு இருக்க உடனே பாக்கியா சொல்கிறாங்க, அத்தை நீங்கள் என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, கோபி அவருடைய வாழ்க்கையை வாழ ராதிகாவை பார்க்க போயிருக்காங்க, அவங்க குடும்பமாக ஒன்று சேர்ந்து வாழ போகிறாங்க, நீங்கள் தான் அத்தை தேவையில்லாமல் இது பெரிய பிரச்சனையாக நினச்சிட்டு இருக்கீங்க, கோபி மறுபடியும் இங்கே ஒன்றும் வர வேண்டாம், அவர் ராதிகா கூடயும் மைய கூடயும் சந்தோஷமாக அதே வீட்டில் இருக்கட்டும், இனியாவது கோபி அங்கே இருந்தால் ராதிகா எந்த பிரச்சனையும் இல்லாமல் நிம்மதியாக இருப்பாங்க, அத்தை நீங்கள் போய் நல்லா ரெஸ்ட் எடுங்க, இனி உங்கள் வேலையை பாருங்கள், அப்பப்போ உங்கள் பையன் வந்து உங்களை பார்த்துப்பாரு, இனியா உங்கள் அப்பா உன்னையும் வந்து நல்லா கவன கவனிச்சுப்பாரு, நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அங்கே கோபி வாசலில் வந்து நிற்கிறாரு. இதை பார்த்த உடனே சொல்கிறாங்க இங்கே ஈஸ்வரி, எனக்கு தெரியும் பாக்கியா, கண்டிப்பாக என் பையன் திரும்பி வருவான் அப்படின்னு சொல்லும்போது கோபி வாசல் பக்கத்தில் வந்து நிற்கிறாரு. கோபியை பார்த்த உடனே ஈஸ்வரி அவ்வளோ சந்தோஷமாக பாக்கியா கிட்ட சொல்கிறாங்க, பாக்கியா நான் சொன்னேன்ல என் பையன் கோபி என் பேச்சை மீறி எந்த முடிவும் எடுக்க மாட்டான், ராதிகா கூட ஒன்று சேர்ந்து வாழ மாட்டான்னு, பாத்தியா என் பையன் மறுபடியும் திரும்பி என்னை பார்க்கறதுக்காக வந்துட்டான், என் பையன் என்னைக்கும் என் பேச்சை மட்டும்தான் கேட்பான் அப்படின்னு சந்தோஷப்பட்டுக்கிட்டே இனியா, செழியன், ஈஸ்வரின் எல்லாருமே வெளியில போறாங்க. உடனே கோபி அங்கே வந்து சொல்றாரு, அம்மா நான் சொன்ன மாதிரியே திரும்பி வந்துட்டேம்மா, உங்க பேச்சை நான் என்னைக்கும் மீற மாட்டேன்னு இப்பயாவது உங்களுக்கு நம்பிக்கை இருக்கான்னு கேட்க, வா கோபி ஏன் அங்கேயே நிற்கிற, வா கோபி நீ வரணும் தான் நானும் யோசனை பண்ணிட்டு இருந்தேன்னு சொல்லும்போது அங்கே கோபி கூட ராதிகாவும் மயுவும் ஒன்று சேர்ந்து பாக்கியாவோட வீட்டுக்குள்ளே வரதை இங்கே ஈஸ்வரி மட்டும் இல்லாமல் பாக்கியா வீட்டில் உள்ள யாருமே எதிர்பார்க்காததுனால பேரதிர்ச்சி அடைகிறாங்க. உடனே பாக்கியாவும், என்ன செல்வி இது, கோபியே வர வேண்டான்னு பார்த்தா கோபி அவர் குடும்பத்தையே கூட்டிகிட்டு வராரு, இன்னும் என்ன பிரச்சனை ஆக போதோ தெரியல அப்படின்னு பார்த்துட்டு இருக்கும்போதே அங்கே தனக்கு பிடிக்காத ராதிகாவும் மையவும் பாக்கியா வீட்டுக்குள்ளே வரதை எதிர்பார்க்காத ஈஸ்வரி ரொம்பவே கோவத்தில் கோபியை பார்த்து, கோபி என்ன கோபி இதெல்லாம், யாரை கூட்டிகிட்டு வர இங்கே, எதுக்காக இந்த ராதிகாவை இங்கே கூட்டிட்டு வந்திருக்கேன்னு கேள்வி கேட்க கோபி ரொம்ப சிரிச்சுக்கிட்டே, அம்மா என்னம்மா நீங்கள் இவ்வளோ கோவப்படுறீங்க, நான் உங்கள் கூடயே இருக்கணும்னு நீங்கள் நினச்சிங்கல்ல, அதே மாதிரி ராதிகாவும் மயுவும் என் கூட இருக்கணும்னு நான் நினைக்க மாட்டேனா, இவங்க தானம்மா என் குடும்பம் அப்படின்னு சொல்ல இனியா உடனே, அப்பா அவங்க உங்கள் குடும்பம்னா அப்போ நாங்கள் யாருப்பா, என்னப்பா செஞ்சு வச்சிருக்கீங்க, நீங்கள் இந்த வீட்டில் இருக்கிறது எங்களுக்கு சந்தோஷம், ராதிகா வந்தாலே பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை வருதுன்னு அப்போவே இந்த ராதிகா கிட்ட சொல்லி அனுப்புனேன், மறுபடியும் நீங்கள் கூப்பிட்டாலும் இவங்க எதுக்குப்பா இங்கே வந்தாங்க, இவங்கள உடனே இங்கேருந்து அனுப்புங்கப்பா, நீங்கள் மட்டும் எங்கள் வீட்டில் இருந்தால் போதும், மற்ற யாரும் இங்கே ஏன் அம்மா வீட்டுக்கு வர வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு இனியாவும் ஈஸ்வரிய இங்கே ராதிகாவை பார்த்து முறைச்சிக்கிட்டே சொல்ல ராதிகா சொல்கிறாங்க, கோபி நான் வீட்டுக்கு வந்த உடனே உங்கள் அம்மாவும் உங்கள் பொண்ணும் ஆரம்பிச்சிட்டாங்க, இதில் நான் இங்கேயே இருக்கிறதா வேண்டாம் கோபி, நான் அந்த புது வீட்டுக்கே போயிடுறேன், நீங்கள் வர இஷ்டமாக இருந்தால் விருப்பப்பட்டீங்கன்னா என் கூட வாங்க, இல்லைனா உங்கள் அம்மா கூட உங்களுக்கு எங்கே சந்தோஷம்னு நினைக்கிறீங்களோ அங்கேயே இருந்துக்கோங்க, நான் கிளம்புறேன் கோபின்னு சொல்ல அதுக்கு கோபி சொல்கிறாரு, ராதிகா பொறுமையாரு, யார் பேசுறது, உன் அத்தை உன் மாமியார் தானே இப்படியெல்லாம் பேசுகிறாங்க, எல்லார் வீட்லேயும் நடக்கிறது தான், கொஞ்ச நாளில் உன்னோட அருமை பெருமை எங்கள் அம்மாவுக்கு தெரிஞ்சிரும், உங்கள் எங்கள் அம்மாவே உன்னை மருமகளாக ஏற்றுப்பாங்க, நீ அமைதியாக வான்னு சொல்லி ராதிகாவை கைப்பிடிச்சு மறுபடியும் பாக்கியா வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு போயிடுறாரு கோபி. இதை பார்த்த பாக்கியாவால் என்ன பேசுனே தெரியாமல் ஈஸ்வரி மேலே அவ்வளோ கோவத்தில் இருக்கிறாங்க. உடனே ஈஸ்வரியும், கோபி வேண்டாம் கோபி, இந்த ராதிகாவை வெளியில் அனுப்பிட்டு நீ மட்டும் இந்த வீட்டுக்குள்ளே வா அப்படின்னு சொல்லும்போது, அம்மா இத்தனை நாள் ராதிகாவை பிரிஞ்சு இருந்துட்டேன், இனியும் என் குடும்பத்தை பிரிஞ்சு நான் எதுக்குமா இருக்கணும், எனக்கு நீங்களும் வேணும் ராதிகா மையும் வேணுமா, அதான் கூட்டிகிட்டு வந்துட்டேன் அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே இங்கே பாக்கியாவோட வீட்டுக்குள்ளே போகும்போது பாக்கியா சொல்கிறாங்க, என்ன கோபி இதெல்லாம், உங்களை யார் இங்கே ராதிகாவை கூட்டிகிட்டு வர சொன்னது, உங்களுக்கே இந்த வீட்டில் இடம் இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கேன், இந்த வீடு என்னுடைய வீடு, யாரை கேட்டு ராதிகாவை கூட்டிகிட்டு வந்தீங்க, நீங்கள் ரெண்டு பேரும் பேசாமல் முதல்ல இந்த வீட்டிலேருந்து வெளியில போங்க, எனக்கு நிம்மதியாகவே என்னை இருக்க விட மாட்டீங்களா, ஏன் ராதிகா நீங்களும் பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை தர இந்த வீட்டுக்கு வந்திருக்கீங்க, இந்த வீட்டில் இருந்தால் ஈஸ்வரியத்தை உங்களை மதிக்க மாட்டாங்கன்னு தெரிஞ்சிருந்தோம் கோபியோட பேச்சை கேட்டுக்கிட்டு வந்திருக்கீங்களே ராதிகா அப்படின்னு கேட்கும்போது, நான் என்ன சொல்ல பாக்கியலட்சுமி, நான் எவ்வளவோ சொல்லிட்டேன், கோபி கேட்குற மாதிரியே இல்லை, நானும் அவர் கூட இருக்கணும்னு ஆசைப்படுறாரு, கொஞ்ச நாளில் கோபி குணமான உடனே எப்படியும் நான் கோபியை கூட்டிகிட்டு இங்கேருந்து கிளம்பிடுவேன், கண்டிப்பாக உங்களுக்கு பிரச்சனை தர நான் இந்த வீட்டில் இருக்க மாட்டேன், என்னை புரிஞ்சுக்கோங்க பாக்கியா அப்படின்னு ராதிகா சொல்லிடுறாங்க. மையோட நிலைமையை பார்த்து பாக்கியாவால் எதுவுமே பதில் பேச முடியாமல் கண் கலங்கி போய் இருக்கிறாங்க. மையுவும் நம்ம வீட்டுக்கு வந்திருக்கா. ஆனால் கோபி இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு வேணும்னே தான் குடும்பத்தை இந்த வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு வரணும்னு நினச்சி தான் திட்டம் போட்டு இப்படி செஞ்சிருக்காரு. இது எல்லாத்துக்கும் காரணம் ஈஸ்வரியத்தை தான். அமைதியாக ஹாஸ்பிட்டலில் இருந்த கோபியை அவர் வீட்டுக்கு அனுப்பியிருந்தா, இங்கே கூப்பிட்டு வராமல் இருந்திருந்தா இப்படி எனக்கு பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை வந்திருக்குமா?
என்னை நிம்மதியாக இருக்க விடாமல் செய்கிறது ஒரு பக்கம் இந்த கோபினா, இன்னொரு பக்கம் முக்கிய காரணமே இந்த ஈஸ்வரி அத்தை சொல்லி தன்னுடைய எல்லா கோவத்திலையும் கோவத்தையும் ஈஸ்வரி பக்கம் மேலே திருப்புறாங்க பாக்கியலட்சுமி. என் பையன் கோபி முக்கியம்னு நினச்சிட்டு இருந்தேன், ஆனால் அவன் இப்படி ஒரு முடிவெடுத்து ராதிகாவை பாக்கியா வீட்டுக்கு கூட்டிகிட்டு வருவான்னு நான் எதிர்பார்க்கவே இல்லையேன்னு திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்க ஈஸ்வரிய கோவத்தில் கேள்வி கேட்க ஆரம்பிக்கிறாங்க பாக்கியா. அத்தை, இப்போ உங்களுக்கு சந்தோஷமா? உங்கள் பையன் கோபி, உங்கள் மருமக ராதிகா அப்படின்னு எல்லாரும் ஏன் வீட்டில் வந்து இருக்க போகிறாங்களாம்? இப்படிலாம் நடக்கணும் தெரிஞ்சுதானத்தை கோபியை இந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு வர வேண்டாம், இந்த வீட்டில் நான் நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருக்கணும், இந்த குடும்பத்துக்காகவே கஷ்டப்பட்டு வேலை செய்கிற என் பேச்சை கேளுங்கன்னு எவ்வளவோ எடுத்து சொன்னேன். நீங்களும் எதையும் கேட்கல. என் பசங்களும் கோபி மேலே உள்ள பாசத்தில் எதையுமே கேட்காம இருந்தாங்க. இப்போ பார்த்தீங்களா, வீட்டுக்கு யாரெல்லாம் வரக்கூடாதுன்னு நினச்சினோ எல்லாரும் வந்துட்டாங்க. இப்போ என்னத்தை முடிவெடுக்க போறீங்க? நான் சொல்கிறத கேளுங்க. உங்களுக்கு உங்கள் பையன் முக்கியம்னா கோபியை கூட்டிட்டு ராதிகாவோட வீட்டில் எல்லாரும் அங்கே போய் இருங்க. என்னை கொஞ்சமாவது நிம்மதியாக என் வீட்டில் என்னை இருக்க விடுங்க. என் வீட்டில் நான் மட்டும்தான் சந்தோஷமா இல்லை, ஆனால் நீங்கள் எல்லாரும் சந்தோஷமா இருக்கீங்க. இப்படி நடக்கக்கூடாதுன்னு தெரிஞ்சிருந்தும் நான் சொன்ன எதையுமே நீங்கள் கேட்கலல்ல. இப்போ என்ன முடிவெடுக்க போறீங்க? இதை என்கிட்ட நீங்கள் சொல்லியே ஆகணும். உங்கள் பையன் முக்கியம்னு நினச்சா இப்போவே கோபியை கூட்டிகிட்டு ராதிகாவோட வீட்டுக்கு போங்க. இல்லை நான் முக்கியம்னு நினச்சா இந்த வீட்டில் இருங்க அத்தை. இதுக்கு மேலே என்னால் எதுவும் சொல்ல முடியாது. ஆனால் கோபி அவரோட குடும்பத்தோட இந்த வீட்டில் இருப்பேன், இல்லை கோபி இருப்பாருன்னு தெரிஞ்சா நான் இந்த வீட்டில் என்னைக்கும் இருக்கவே மாட்டேன். நான் எவ்வளவோ எடுத்த சொல்லியும் என் பேச்சை கேட்காம நீங்கள் எடுத்த முடிவால் பாருங்க அத்தை, இப்போ நம்ம வீட்டில் பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கு. உங்களுக்கு ராதிகாவை பார்த்தாலே பிடிக்காது, திட்டிக்கிட்டே இருப்பீங்க, அவமானப்படுத்துவீங்க. அவங்க உங்க முன்னாடி எப்பயும் தலை குனிஞ்சு அவமானப்பட்டுக்கிட்டே இருக்கணுமா? இதுக்காக தான் உங்கள் பையன் கோபியை இங்கே வர வச்சிங்களா அத்தை? போதும் அத்தை, நான் உங்களால் அனுபவிச்சதே போதும். ராதிகாவாது கோபியை தனியாக கூட்டிகிட்டு போய் நிம்மதியாக சந்தோஷமாக எங்கேயாவது இருந்துட்டு போகட்டும். மறுபடியும் பிரச்சனை செய்யாதீங்க அத்தை. மாமா இல்லைன்றத ஒரு ஒரு கஷ்டத்தில் நீங்கள் இருந்தீங்க. உங்களை சந்தோஷமாக்கணும்னு உங்களுக்கு என்னென்னவோ நான் உதவி செஞ்சுருக்கேன். ஆனால் என் மனசு புரிஞ்சுக்காம ஏன் தான் இப்படிலாம் நடந்துக்கிறீங்க அப்படின்னு இருக்கிற கோபத்தில் ரொம்பவே கோவமாக ஈஸ்வரி கிட்ட பேச ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் ஈஸ்வரிக்கு பதில் பேச எதுவுமே இல்லாமல் தலை குனிஞ்சு நிற்கிறாங்க. இப்போதான் புரியுது, இந்த கோபியை பாக்கியா வீட்டு கூட்டிகிட்டு வந்திருக்க கூடாது. இந்த கோபிக்கு உண்மையாகவே என் மேலே பாசம் இருந்திருந்தா ராதிகாவை பார்க்கவும் போயிருக்க மாட்டான். ராதிகா மயுவை இந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்திருக்கவும் மாட்டான். கோபி என்னை ஏமாத்திட்டான்னு சொல்லி கோபியை நினச்சி அழுகுறாங்க ஈஸ்வரி. ஈஸ்வரி அந்த நேரம் ஹோட்டலுக்கு போன எழில் இங்கே பாக்கியா வரலன்றதை பார்த்துட்டு, அம்மா எப்பயும் ஹோட்டலுக்கு வராமல் இருக்க மாட்டாங்களே, நான் ஃபோன் பண்ணாலும் ஃபோன் எடுக்கல, வீட்டில் ஏதாவது பிரச்சனையா என்ன ஏதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லி, அமிர்தா நீ ஹோட்டலை பார்த்துக்க, நான் அம்மாவை பார்த்துட்டு அப்படியே அம்மாவையே ஹோட்டல் கூட்டிகிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியாவை பார்க்கறதுக்காக வீட்டுக்கு கிளம்பி போறாரு எழில். கோபி செஞ்ச இந்த வேலையால என்ன முடிவெடுக்குன்னு தெரியாம ரொம்பவே கோவத்துல இருக்கிற பாக்கியலட்சுமி கோபியவும் ஈஸ்வரியவும் நிற்க வச்சு கேள்விக்கு மேலே கேள்வி கேட்டு திட்டிக்கிட்டே இருக்கிறாங்க. கோபியை வீட்டை விட்டு வெளியில போக சொல்றாங்க. இதை பார்த்துட்டு ஈஸ்வரி சொல்றாங்க, வேண்டாம் பாக்கியா, கொஞ்ச நாள் பொறுமையா இரு. நீ இப்படி பேச பேச என் பையன் கோபிக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா என்னால் தாங்கிக்க முடியாது.
இப்போவே நான் கோபியை திட்டி அவமானப்படுத்தி ராதிகாவையும் கோபியும் வெளியில் அனுப்பணும் தான் எனக்கும் தோணுது. ஆனாலும் மறுபடியும் என் பையன் ஹாஸ்பிட்டல் வரைக்கும் போகக்கூடிய ஒரு நிலைமை வந்துடுச்சுன்னா என்ன செய்யறது? அதுக்காக தான் நான் ரொம்பவே பொறுமையாக இருக்கேன். கோபி நினைக்கிறது எல்லாமே நடக்கட்டும். அவனுக்கு நல்ல குணமான உடனே கோபி ராதிகான்னு எல்லாரையும் நானே தனியாக அனுப்பிடுறேன். அது வரைக்கும் நீ கொஞ்சம் பொறுமையா இரு பாக்கியா அப்படின்னு பாக்கியாவை பொறுமையா இருக்க சொல்ற ஈஸ்வரியை வெளுத்து வாங்குறாங்க பாக்கியலட்சுமி. நீங்க பொறுமையா இருங்கத்த. உங்க பையனை பத்தி உங்களுக்கு அக்கறை இருந்தா உங்க பையனை கூட்டிட்டு நீங்க வெளியில போங்க. அது மட்டும் இல்லாம என் வீட்டில் எதுக்காக குடும்ப கோபி அவருடைய குடும்பத்தை கூட்டிட்டு வந்து வைக்கணும்? உங்களுக்காக நான் கஷ்டப்பட்டு உழைக்கலாம். கோபிக்காகவும் அவர் குடும்பத்துக்காகவும் நான் ஏன் கஷ்டப்படணும்? நான் எதுக்கு நிம்மதி இல்லாமல் இருக்கணும் இந்த வீட்டில்? இது என் வீடு தானே, அப்போ என் பேச்சு தானே நீங்கள் கேட்கணும். உங்களுக்கு நான் மகளாக இல்லை மருமகளாகவே இருந்துக்கிறேன். ஆனாலும் உங்கள் பையன் கோபி மேலே உள்ள பாசத்தில் ராதிகாவையும் கோபியும் இதே வீட்டில் வைக்கலான்னு நீங்கள் எடுக்கிற முடிவெல்லாம் பெரிய தப்புத்த அப்படின்னு திட்டிக்கிட்டே இருக்கும்போது எழிலும் பாக்கியாவோட வீட்டுக்குள்ளே போயிடுறாங்க. அம்மா என்னம்மா என்னம்மா நடக்குது, ஏம்மா இவ்வளோ சத்தமாக பேசுகிறீங்க, ஏம்மா கோவப்படுறீங்க அப்படின்னு எழில் கேட்க முடியும் போது தாங்க முடியாமல் பாக்கியா எழில்கிட்ட அழ ஆரம்பிக்கிறாங்க. பாத்தியா எழில், இது என் வீடு தானே, நான் எடுக்கிற முடிவை யாரும் மதிக்க மாட்டேங்கிறாங்க, என்ன செய்யனே தெரியாம ரொம்பவே குழப்பத்தில் இருக்கேன். இது எல்லாத்துக்குமே காரணம் உன் பாட்டி தான். வீட்டில் பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை வருது. உன் பாட்டி என்னைக்கு தான் திருந்துவாங்களோ தெரியல. உன் அப்பாவும் உன் பாட்டியை விட்டு பிரிய மாட்டேன், என் பசங்க தான் முக்கியம்னு அவர் இந்த வீட்டில் இருந்து பிரச்சனை செஞ்சது பத்தாதுன்னு இப்போ ராதிகாவையும் கூட்டிகிட்டு வந்திருக்காரு. இதெல்லாம் நான் என்ன ஏன்னு கேட்டால் யாரும் பதில் சொல்ல மாட்டேங்கிறாங்க பாருன்னு சொல்ல, அம்மா இவங்களை பற்றி தான் உனக்கு தெரியுதேம்மா, உன் மேலே பாசமே இல்லாமல் அப்பாவுக்கே சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க இந்த பாட்டியை பற்றியும் இந்த இனியா செழியன்னு இவங்களை பற்றியும் நீ ஏம்மா கவலைப்படுற? நான் உனக்கு துணையாக இருக்கேன், எனக்கு வீடு இருக்குல்ல, நீ பேசாமல் அங்கே வர வேண்டியதானம்மா. அதை விட்டுட்டு இவங்க என்ன வேணாலும் செஞ்சுட்டு போகட்டும், நீ ஏம்மா இவங்களை பற்றி யோசனை பண்ணுற? அப்பாவுக்கு நீ இந்த வீட்டில் சந்தோஷமாக இருக்கிறது பிடிக்கல, உன்னை தனியாக அனுப்பணுன்றதுக்காகவே அவர் திட்டம் போட்டு இப்படியெல்லாம் செஞ்சிட்ருக்காருமா. அதை புரிஞ்சிக்காத பாட்டியும் இந்த இனியா செழியன் எல்லாரும் அப்பா பக்கம் இருக்காங்க. நீ அழுதாலோ இல்லை நீ வந்து நட உண்மையை சொன்னாலோ இவங்களுக்கெல்லாம் புரியாது, அதெல்லாம் நல்லதாகவே தெரியாதுமா. நீ கிளம்புமா, நான் உன்னை பார்த்துக்கிறேன். உன்னாலதாம்மா இப்போ நான் நல்லா சம்பாதிக்கிறேன். என்னவோ பெரிய ஒரு வாய்ப்பை வாங்கி தந்துட்டேன்னு சொல்லி என்னை பார்க்குறப்பெல்லாம் இந்த அப்பா சொல்லி காட்டுறாரு. ஆனால் அந்த வாய்ப்பையும் தக்க வச்சு அதில் உழைச்சி சம்பாதிக்கிறது நான், என் திறமையால தான் இப்போ நான் நிலச்சி நிற்கிறேன். நீ கவலைப்படாதம்மா, நீ உன் ஹோட்டலை பார்த்துக்க, உனக்கு துணையாக நான் இருக்கேன். உன்னை பற்றி யோசிக்காத இந்த குடும்பம் உனக்கு வேண்டாமா. இத்தனை நாள் இந்த குடும்பத்துக்காக நீ கஷ்டப்பட்டதெல்லாம் போதாதா? இனியா உனக்கு இனி அப்பா நல்லா எல்லாத்தையும் செஞ்சு வைப்பாரு, நீ அப்பாவை நல்லா கவனிச்சுக்க. இந்த வீட்லேயே எல்லாரும் சந்தோஷமா இருங்க. அம்மா இனிமேல் என் கூட என் வீட்டில் தான் இருப்பாங்க. அம்மாவை எப்படி பார்த்துக்கணும், கண் கலங்காமல் வச்சு கவனிச்சுக்கணும்னு எனக்கு நல்லாவே தெரியும். பாட்டி, தாத்தா இல்லாதப்ப இந்த குடும்பத்தை தனியாளாக இருந்து அம்மா நல்லபடியாக நடத்துனாங்க. அப்போ யாரும் அம்மாவுக்கு துணையாக இல்லை பாட்டி, நீங்களும் அழுதுகிட்டே இருந்தீங்க. உங்களுக்கு எவ்வளோ அம்மா ஆறுதலாக இருந்தாங்க, குடும்பத்தில் இல்லை உள்ள எவ்வளோ பிரச்சனையை அம்மா சமாளித்தாங்க, அதெல்லாம் உங்களுக்கு இப்போ தெரியலல்ல பாட்டி. உங்கள் பையன் கோபி தான், கோபி மேலே இருக்கிற பாசம் மட்டும்தான் உங்களுக்கு பெருசாக தெரியுதுல்ல. நீங்கள்லாம் அம்மாவோட மனசை புரிஞ்சுக்கவும் மாட்டீங்க, அம்மாவோட நிலைமைய தெரிஞ்சுக்கவும் மாட்டீங்க. இந்த வீடை அப்பா கிட்ட பணம் கொடுத்து வாங்க அம்மா எவ்வளோ கஷ்டப்பட்டாங்க, அதை பற்றியெல்லாம் அப்பா யோசிக்கவே இல்லை. இப்போ அப்பா திட்டம் போட்ட மாதிரி எல்லாம் நல்லதாகவே நடக்குது. அம்மாவே அவங்க வீட்டில் இல்லாமல் வெளியில் வர வச்சுட்டீங்கல்ல நீங்கள் எல்லாரும். அம்மா நீ சந்தோஷமாக இருக்கணும்னா இனி இந்த வீட்டில் இருக்கக்கூடாது. இவங்களுக்கெல்லாம் தேவையானதை சமைச்சு போட்டு ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செஞ்சு நீதாம்மா அவமானப்பட்டு நிற்கிற. உன் பேச்சை இவங்க யாரும் கேட்குறதே இல்லை. போதுமா, இந்த குடும்பத்துக்காக நீ உழைச்சி கஷ்டப்பட்டு இருந்த ஒவ்வொரு ஒன்றும் ஒவ்வொன்றும் போதும், நீ வாமா, உன்னை நான் நிம்மதியாக பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு ரொம்ப கோவமாக கோபியை பார்த்துட்டு, நீங்கள் திட்டம் போட்டதை செஞ்சிட்டீங்க, எங்கள் அம்மாவையே வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிட்டீங்கல்ல, ஆனால் எங்கள் அம்மாவுக்காக நான் இருக்கேன், ஒரு நாள் கண்டிப்பாக எங்கள் அம்மாவை புரிஞ்சுப்பீங்க. நீங்கள் எங்கள் அம்மா மேலே உண்மையாக நீங்கள் மனசு மாறி இருந்தாலோ இல்லை எங்கள் அம்மா அருமை பெருமை உங்களுக்கு உண்மையாகவே புரிஞ்சிருந்தாலோ கண்டிப்பாக பாக்கியா சந்தோஷமாக இருக்கட்டும், அந்த வீட்டு பக்கமே போகக்கூடாதுன்னு முடிவெடுத்து ராதிகா குடும்பத்தோடு போயிருப்பீங்க. ஆனால் ராதிகாவை இந்த வீட்டுக்கு மறுபடியும் நீங்கள் கூட்டிகிட்டு வந்துட்டீங்கல்ல, உங்களை நான் இனி அப்பான்னு கூப்பிடவே மாட்டேன். அப்பான்னு சொல்லவே நான் உங்களை அப்பான்னு கூப்பிட உங்களுக்கு எந்த தகுதியும் இல்லை, உரிமையும் இல்லை. அப்பான்னு கூப்பிடவே எனக்கு தான் அசிங்கமாக இருக்குது. நீங்கள் எல்லாரும் இந்த வீட்டில் சந்தோஷமாக இருங்க, என் அம்மாவை என் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போய் நான் சந்தோஷமாக பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அழுதுட்டுருக்க பாக்கியாவுக்கு ஆறுதல் சொல்லிட்டு ஈஸ்வரியவும் கோபியவும் நல்லா வெளுத்து வாங்கி ரொம்பவே சந்தோஷமாக பாக்கியாவை, அம்மா நீ தலை நிமிந்து வாமா, உன் பையன் நான் இருக்கேன் அப்படின்னு அங்கே கூட்டிகிட்டு கிளம்பிடுறாரு எழில். பாக்கியா கண் கலங்கிக்கிட்டே வேற வழி இல்லாமல் ஈஸ்வரியும் திருந்தாம இந்த கோபியவும் திருந்த விடாமல் செய்கிற ஒவ்வொரு வேலையவும் தாங்கிக்க முடியாமல் இனி அந்த வீட்டில் இருக்கக்கூடாது, என் பையன் எழில் எடுத்த முடிவு தான் சரியான முடிவு, நான் நிம்மதியாக இருக்கணும்னா அவங்க வீட்டில் இருக்கக்கூடாது, அவங்க என்ன வேணாலும் செஞ்சுக்கிட்டும், என்ன ஆனாலும் இனி அவங்கள திரும்பி கூட பார்க்க முடியாது, திரும்பி பார்க்கவே கூடாதுன்ற ஒரு முடிவெடுத்து எழில் கூட அந்த வீட்டில இருந்து கிளம்பி வெளியில வந்துடுறாங்க பாக்கியலட்சுமி. இங்கே ஈஸ்வரிக்கு நல்லாவே புரிய வருது, கோபியை நம்ம வீட்டுக்குள்ளே சேர்த்ததால தான் இந்த ராதிகாவும் இப்போ இங்கே வந்து இருக்க வேண்டிய ஒரு நிலைமை வந்துருச்சு. கோபியை நம்ம கூப்பிட்டு வராமே இருந்திருக்கலாம். நாம் செஞ்ச தப்பால் எந்த தப்பும் செய்யாத பாக்கியா கோவத்தில் எழில் கூட வீட்டை விட்டு வெளியில் போயிட்டாளே, இப்போ பாக்கியா மறுபடியும் எப்போ வருவா என்ன ஏதுன்னு ஒன்றுமே புரியலையே. இந்த கோபி இங்கே இருக்கிறதுக்கு பேசாமல் பாக்கியாவை நம்ம மகளாக நினச்சி நல்லபடியாக பாக்கியா பேச்சை கேட்டுட்டு கோபியை இந்த வீட்டுக்குள்ளே சேர்க்காமையே இருந்திருக்கலாம் போல, நான் செஞ்சது தான் பெரிய தப்பு அப்படின்றத உணர்ந்து பாக்கியா இப்படி வீட்டை விட்டு வெளியில் போயிட்டாலே அப்படின்னு தாங்கிக்க முடியாமல் ஈஸ்வரி தான் தப்பெல்லாம் உணர்ந்து அழ ஆரம்பிக்கிறாங்க. இனியாவும் பாக்கியாவை நினச்சி அழுகுறாங்க. எழிலோட வீட்டுக்கு வந்த பாக்கியா இனியாவது சந்தோஷமா நிம்மதியா நம்ம வேலையை பார்க்கலாம், அந்த குடும்பத்தை பற்றி யோசிக்கவே கூடாது அப்படின்ற முடிவில் ஹோட்டலுக்கு போய் தன்னுடைய வேலையை பார்க்க ஆரம்பிக்கிறாங்க பாக்கியா.